எல்லாருக்கும் வணக்கம்.
ம்.
இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அறுவடை கத்திரிக்காங்க. ஒரு நாலு கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு மாடி தோட்டத்தில். அது வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன், கத்திரிக்காய் வந்து நிறையவே அறுவடை வந்து எடுத்திருக்கோம். ஆனால் இப்போ வந்து குறைஞ்சிடுச்சுங்க. ஏன்னா எலிகள் வந்து சாப்பிடவே நான் வந்து அது ரொம்ப வந்து வளர்க்கலை.
ம்.
இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்து அது சாப்பிட்டு போகிறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அளவு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமாக வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. இதுவே வந்து எனக்கு போதும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சாம்பார் வைக்கிறதுக்கு இதுக்கு மேலே என்னங்க வேணும் கத்திரிக்காய்.
ம்.
சரி, அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிற அறுவடை கொஞ்சமாக பீன்ஸ் இருக்குங்க. அதை வந்து நம்ம அறுவடை எடுத்துடலாம். போன வீடியோலேயே காமிச்சிருப்பேன், பீன்ஸ் வந்து நம்ம விதை எடுத்தோம் இல்லையா? இப்போ வந்து அதை நான் வந்து போட போகிறேன். இதுக்கப்புறம் வந்து அது முளைச்சி நம்மளுக்கு வந்து மறுபடியும் அறுவடை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனுடைய அறுவடையும் நான் கண்டிப்பாக வீடியோவில் காமிப்பேங்க.
ம்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. ஏன்னா இதை விட்டுட்டோம்னா முத்தி போயிட்டு அதுவும் வந்து விதையாக மாறிடும். அதனால் கட் பண்ணிட்டேன்.
ம்.
அடுத்ததாக வந்து நம்ம கொஞ்சம் குண்டு மிளகாய் இருக்குங்க, அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பழுத்ததாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வெயிலில் காய வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரிஜினலாகவே வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு மிளகாய் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இது வந்து நம்மளுக்கு கிடைக்கிது.
ம். ம்.
அதனால் நான் வந்து பழுத்ததாகவே கட் பண்ணிடுறேன். காயாக கட் பண்ணோம்னா நம்ம வந்து சட்னி செஞ்சுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி பழுத்ததாக கட் பண்ணோம்னா நம்ம வந்து வீட்டுக்கு you use பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு ஆறு மிளகா அப்படி போட்டு நம்ம சாம்பார் வைக்கும்போது, அந்த மிளகா கிள்ளி சாம்பார் வைக்கும்போது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
ஏன்னா வீட்டு மிளகாய் அப்படின்றதுனால அது ஒரு தனி ருசி கொடுக்குதுங்க.
ம்.
அதனால் நான் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் பழுத்ததாகவே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். செடிலாம் வந்து இந்த மாதிரி தூசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க.
ம்.
ஏன்னா எங்கள் பக்கம் வந்து பார்த்தோம்னா பக்கத்துலேயே வந்து ரைஸ் மில் இருக்குங்க.
ம்.
அதனால் அதனுடைய தூள் தான் வந்து இந்த செடிகள் மேலெல்லாம் வந்து படர்ந்து போயிடுது.
ம். இதுவுமா?
என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் க்ளீன் பண்ணுறேன். ஆனால் அது காலையில் க்ளீன் பண்ணுறோன்னா சாயந்தரமாக போய் பார்த்தாலும் மறுபடியும் அதே மாதிரி தூசுக்கள் தான் இருக்குது.
ம்.
தினமும் வந்து ஒரு முறம் அளவுக்கு வாரி கொட்டுறேங்க அந்த ரைஸ் மில் தூசை. அந்த அளவுக்கு மாடியில் வந்து படிஞ்சு போயிடுது. பாருங்கள், நம்ம வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். இதே மாதிரி ஒரு பத்து தடவை நம்ம அறுவடை பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே போதுங்க நம்மளுக்கு. அடுத்ததாக வந்து குட்டை பாகற்காய் இருக்குங்க.
கிட்ட
நம்ம வந்து போன வீடியோவில் நீட்டு பாகற்காய் வந்து காமிச்சோம் இல்லையா?
ம்.
இது வந்து குட்டை பாகற்காய் ரெண்டுமே வளருது நம்ம மாடி தோட்டத்தில். அதனால் இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணே மூணு நம்மளுக்கு கிடைச்சா கூட போதுங்க. அது கூட கொஞ்சம் காராமணி போட்டு நம்ம செய்யும்போது நம்மளுக்கு ஒரு வேளைக்கு தேவையான அளவு கிடச்சிரும்.
நம்ம வந்து பாகற்காயும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இன்னமும் இருக்குது, ஒரு ரெண்டு பாகற்காய் இருக்குது. அது வந்து நீட்டு பாகற்காய், அது வந்து விட்டு வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் வளர்ந்தா நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரி, இப்போது அடுத்த அறுவடையாக ஒரு ரெண்டு சுரக்காய் இருக்குங்க. இது வந்து குட்டையாக இருக்குது சுரக்காய். சரி, ஏதோ அதால் முடிஞ்சது கொடுத்துருக்கு. சரி, கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சுரக்காய் வந்து தோல் சீவிட்டு சாம்பாரில் வந்து அரைச்சி ஊற்றிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க சாம்பார். அடுத்ததாக வந்து கோவக்காய் ஒரு நாலு இருக்குங்க. அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நம்ம வந்து பாகற்காய் தொக்கு வைக்கிறோம் இல்லையா, அது கூடவே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது வந்து அது கூட சேர்த்துருவேன். அந்த பாகற்காய் தொக்கு கூட வந்து சேர்த்துருவேன். ரெண்டுமே வந்து கசப்பு தானே, அதனால் ரெண்டுமே வந்து சேர்த்துருவேன். சேர்த்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு வந்து தொக்கு வந்து கிடைக்கும். அதனால் வந்து பாகற்காய் கட் பண்ணும்போது இதையும் வந்து சேர்த்து கட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. பாவக்காய் கூட சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். சரி, இப்போ அடுத்ததாக வந்து முள்ளங்கி இருக்குங்க. நம்ம வந்து அதை கொஞ்சம் அறுவடை எடுத்துடலாம். ஏற்கனவே வந்து முள்ளங்கி அறுவடை நம்ம போன வீடியோலாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது. நிறைய போட்டுட்டனால சரியான முறையில் சத்து வந்து கிடைக்கல. முன்ன ஓரளவு பரவாயில்ல, நல்லாவே வளர்ந்துருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வளர்ச்சி வந்து குறைஞ்சிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அதால் முடிஞ்சது கொடுத்துருக்கு. இது அறுவடை எடுக்கும்போது என்னுடைய சின்ன மக வந்து ரொம்பவே சிரிக்கிறாங்க. ஏன்னா குட்டை குட்டையாக வளர்த்து வச்சுருக்கல, அதனால். இருந்தாலும் எனக்குள்ளே என்ன ஒரு நினப்புனா, நம்மளுக்கு வந்து எந்த ஒரு செயற்கை உரம் எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் நம்ம வந்து இயற்கையான முறையில் இது வந்து நம்மளுக்கு வளர்ந்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இது வந்து நம்மளுக்கு ஆரோக்கியம்தான் இல்லையா? அதனால் நான் அதை அதை தான் வந்து நான் நினைப்பேன் எப்போவுமே.
வருதா? வச்சு எடுத்துட்டு போறடி முள்ளங்கிய. ஸ்ட்ரென்த்தா வேர் போட்டுக்குதோ? வளைஞ்சு போயிருக்குதுமா. அப்படியே திருப்பி காமி. ஏய், என்ன நம்மளுது எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு வருது.
பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு முள்ளங்கி வந்து கிடச்சிருக்கு. நம்மளுக்கு இதுவே வந்து போதுங்க. நம்ம வந்து முள்ளங்கி சாம்பார் போட்டு வைக்கும்போது அதுவே வந்து நம்மளுக்கு ரெண்டு வேளைக்கு கிடச்சிரும். அதை விட வேறு என்னங்க வேணும்? ஆரோக்கியமாக நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னும் போது. இது பாருங்கள் எந்த அளவுக்கு வளைஞ்சு வளர்ந்துருக்கு. சரி, இப்போது நம்ம வந்து மொத்த அறுவடையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ என்னென்ன அறுவடை பண்ணோம் அப்படின்ட்டு இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய், அடுத்ததாக வந்து முள்ளங்கி, அடுத்ததாக பாகற்காய், அதுக்கப்புறம் வந்து சுரக்காய், குட்டை சுரக்காய், அடுத்தது கொஞ்சமாக வந்து குண்டு மிளகாய் கொடுத்துருக்கு, அடுத்தது கோவக்காய், லாஸ்ட்டாக வந்து பீன்ஸ்.
இந்த வாரத்தை அறுவடை வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்த அறுவடை வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.